விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடந்தது. இந்த பந்தயம் மந்திகுல விளக்கில் முதல் முறையாக விடுதலை சிறுத்தைகள் நடத்தப்பட்டது. மாட்டு வண்டி பந்தயம் போன்ற நிகழ்வெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு புதிய களம். அந்த களத்தில் விடுதலை சிறுத்தைகள் எப்படி பயணித்தோம் என்கிற செய்தி, அந்த தகவல் அந்த பந்தயம் நடந்த பொழுதுதான் நாங்கள் உணர்ந்தோம். கிட்டத்தட்ட வெகுஜன மக்கள், பொதுமக்கள் கட்சி பாராமல் சமூகம் பாராமல் அந்த பந்தயத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கழகங்கள் எல்லாம் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவார்கள். நாங்கள் அதை பார்த்து அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக நாங்கள் முரண்பட்ட காலம் உண்டு. இந்த சமூகத்தில் எவ்வளவு சிக்கல் இருக்கிறது, சாதிய பிரச்சனைகள் இருக்கிறது, மதம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது, கிராமங்களில் தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் சமமாக வாழ முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் இது போன்ற விழாக்கள் தேவையா என்கிற கேள்விகளை நாங்களே கேட்டதுண்டு. ஆனால் அந்த கேள்விகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு அனைத்து நிகழ்வுகளையும் அனைவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு விழாக்கள் ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்கிற நிலை மாறி இன்றைக்கு இந்த நவீன காலத்தில், தலைவர் எழுச்சி தமிழருடைய அரசியல் காலத்தில் எல்லோரும் எல்லாவற்றையும் செய்யலாம், செய்ய வேண்டும் என்கிற புரிதல் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே உருவாகியிருக்கிறது. அப்படித்தான் அந்த நிகழ்வை பார்க்கிறோம். இன்றைக்கு தலைவர் பெயரை உச்சரிக்க முடியாத ஒரு ஒரு சில சமூகத்தார்கள் இன்றைக்கு அரசியல் மாற்றத்தால், தலைவருடைய அந்த அரசியல் நடவடிக்கையால் கிட்டத்தட்ட அந்த வர்ணனையாளர் கூட வந்து மேலூரை சார்ந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவர் அறிவிப்பு செய்த பொழுது எழுச்சி தமிழர் thirumavalavanுடைய அறுபத்தி மூணாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் தான் அறிவிப்பு செய்தார். பேரே சொல்லக்கூடாத நிலை இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் என்று சொன்னால் யாரும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் புறக்கணிக்க வேண்டிய நிலை இருந்தது. இன்றைக்கு அவர்களாகவே அவருடைய பிறந்த நாளில் மாடுகளை கொண்டு வந்து அது நம் சமூக ரீதியாக சாதி ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்ந்தோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒருத்தர் வாகனம் ஒருத்தர் வண்டி கூட கிட்டத்தட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அதில் வாகனத்தை அந்த வண்டியை அங்கே ஓட்டவில்லை. ஒரு தம்பி கூட வந்து அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் அவருடைய வண்டி அல்ல அது. அவர் ஒரு நட்பின் அடிப்படையில் ஒரு நண்பர், அவர் எனக்கு நண்பர், அவர் காலத்தில் என்னோட நண்பர் இருந்த காரணத்தில் அவர் அவருடைய பெயரை சொல்லி வாசித்து அந்த வண்டியை ஓட்டினார்கள். ஆனால் அவரும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான். இது வந்து எப்படின்னா ஒரு கால அரசியல் மாற்றத்தில் இது போன்ற விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள், நாம் போய் வந்து அந்த வண்டியை ஓட்டலாமா வேண்டாமா, நாம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நடத்துகிற நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற எண்ணத்தை மாற்றி எண்ணம் மாறி விளையாட்டு விளையாட்டாக பார்ப்போம், யார் நடத்தினால் என்ன, நம்மளுடைய வீரத்தை காண்போம், காயம் காமிப்போம் என்கிற தகவல் தான் அங்கே முன்னால் நின்றது. கடைசி நேரத்தில் நாங்கள் அந்த பரிசளிப்பு விழாவில் தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை வாழ்க என்று சொன்ன பொழுது வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்க என்று அனைவரும் சொன்னார்கள். அந்த பரிசை பெற்று சென்றவர்கள், அந்த விழாவில் கலந்து கொண்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு எல்லோரும் தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நானும் அந்த விழாவின் சார்பிலும் இந்த முறை பிரம்மாண்டமாக நடக்க வேண்டிய ஒரு விழா என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சென்று கொண்டிருக்கிறது. தலைவருக்கு அறுபத்தி நான்காவது வயதை அறுபத்தி மூன்றாவது வயதை தொட்டிருக்கிறார். நாங்கள் அறுபத்தி மூன்று வயது அப்படிங்கிற என்கிற சூழலில் எங்களுக்கு வருத்தமும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தலைவர் எழுச்சி தமிழுடைய வாழ்நாள் கிட்டத்தட்ட இன்னும் எங்களுக்கு நூறாண்டு காலம் தேவைப்படுகிறது. அப்படி அரசியல் ஆயிரம் ஆண்டு காலம், இரண்டாயிரம் ஆண்டு காலம், இன்றைக்கு கௌதம புத்தர் காலத்திலிருந்து தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் காலம் வரை இன்றைக்கும் அவருடைய கௌதம புத்தர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடோடும் தூக்கி நிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில். ஆனால் தலைவருடைய அரசியல் முறை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இந்த மண்ணில் நிலைத்து நிற்கப் போகிறது. அவரோடு சேர்ந்து இன்றைக்கு முப்பெரும் தலைவர்களாக இந்த மண்ணில் வரலாறு பேசப்போகிறார் கௌதம புத்தர், புரட்சியாளர் அம்பேத்கர், அண்ணன் எழுச்சி தமிழர் என்கிற அந்த வரலாற்றை இங்கே சொல்ல இருக்க போகிறோம். ஆனால் இருந்தாலும் தலைவர்களுடைய அந்த முதிர்ந்த நிலை அறுபத்தி மூன்று வயது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நாங்கள் எங்கள் காலத்தில் தலை நிமிர்ந்திருக்கிறோம். என்னுடைய வயதில் நான் நாற்பத்தைந்து வயதை தொட்டு இருக்கிறேன். என்னுடைய வயதில் சாதி என்றால் சாதிய பிரச்சனை என்றால் சாதிய வன்கொடுமை என்றால் உணர்ந்தவர்கள் நாங்கள், நேரடியாக பார்த்தவர்கள். தலித் பெண்கள், நம்மளுடைய தலித் நம்மளுடைய சமூகத்தை சார்ந்த பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டார்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்கள். நாங்கள் செருப்பணிந்தால் எவ்வாறு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பார்த்தார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்கள். உணர்ந்து எங்கள் வயதுக்கே இந்த சமூக பிரச்சனைகள், இந்த சாதிய பிரச்சனை உணர்ந்தவர்கள். அதையெல்லாம் எங்கள் காலத்தில் தீர்த்தவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். எங்களுடைய நாங்கள் நன்றி கடன் எப்படி செலுத்தப் போகிறோம் என்று தெரியவில்லை. எல்லோரும் இன்றைக்கு நாங்கள் நினை நாங்கள் நன்றி கடன் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை முதல்வராக நாங்கள் பார்க்க வேண்டும், மாற்ற வேண்டும். அதற்கான அரசியல் களத்தை இந்த மண்ணில் நாங்கள் நடத்த வேண்டும். அதற்கான வாய்ப்பாகத்தான் இது போன்ற விழாக்களை நாங்கள் எடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் இதுபோன்ற பண்பாட்டு தலங்களில் விடுதலை சிறுத்தைகள் பயணிப்போம். இதுபோன்ற விழாக்களில் நாங்கள் முன்னணியாக இருப்போம். பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை தலைவர் சொன்னதைப் போல எங்கே சாதி இருக்கிறதோ, எங்கே மதம் இருக்கிறதோ, எங்கே பிற்போக்குத்தனம் இருக்கிறதோ அங்கே சென்று நம்முடைய முற்போக்கு அரசியலை, சாதி ஒழிப்பு அரசியலை பேச வேண்டும். யார் சாதியாக இங்கே நம்மை வழிநடத்த நினைக்கிறார்களோ அவர்களை முற்போக்கு சிந்தனை உருவாக்கி சாதிய குணத்தை மல்கடித்து அந்த சமூகத்து மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அரசியல் இந்த மண்ணில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிலைத்து நிற்கிறது என்பதை நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். ஒரு சில அரசியல் தலைவர்களை எங்களை பிரச்சாரத்திற்கு அழைத்து செல்கிற பொழுது, மற்ற நிகழ்வுகளுக்கு அழைத்து செல்கிற பொழுது, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் நிகழ்வு ஏற்படுகிறார் ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், நிகழ்ச்சி ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், தலித் தலைவர்களை அழைத்து செல்ல மறுப்பார்கள் கூட்டணி இயக்க தலைவர்களே. அதே போல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பகுதிகளில் வாக்கு சேகரிப்பதற்கே எங்களை அழைத்து செல்வதற்கு மறுப்பார்கள். அன்றைக்கு இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நான் சந்தித்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களைப் போல திராவிட முன்னேற்ற கழக தலைமை தலைமை கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் எப்படி வழிநடத்தினார்களோ, அதே போல் காங்கிரஸ் இயக்க வேறு இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் எப்படி வழிநடத்தினார்களோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்களுடைய மதிப்பளித்தார்களோ, அதை போல விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் மதிப்பளித்தார்கள். அவர்கள் வரிசையில் எங்களை நிற்க வைத்து, இதையும் இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் முதல் ஆளாக நிற்க வைத்து தேர்தலை சந்தித்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில். அப்படி நாங்கள் சமூக மாற்றத்தை நேருக்கு நேராக இப்போ நாங்கள் வாழ்கிற காலத்திலே பார்க்கிற சூழல் தலைவர் எழுச்சி தமிழர் அரசியல் அறிவு, அவருடைய அரசியல் புத்தி, ஒரு ஒருவருடைய புத்தியால் தான், இதை யாரும் பங்கு கொள்ள முடியாது. நான் அவரை இப்படி வளர்த்து விட்டேன், நான் இப்படி செய்து விட்டேன், அவர் இப்போ இந்த காலத்தில் அவருடைய புத்தி, அவருடைய செயல், அவருடைய அரசியல் யுக்தி இன்றைக்கு அனைவரையும் ஒரு சேர ஒரு வயற்காட்டில் நாம் பயிரிட்டு அந்த பயிர் வளர்ந்த பிறகு அந்த பயிரை பிடுங்கி நடவு செய்வார்கள். அந்த நடவு செய்த பயிர் கிட்டத்தட்ட அனைத்தும் ஒரு சேர வளர்ந்தால்தான் அறுவடை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த வயல் பொய்த்து போனதுதான் அர்த்தம். அதை போல இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர்களை ஒரு சேர ஒரே ம அளவில் வளர்த்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். இந்த இயக்கத்தையும் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளைப் போலையும் அனைத்து இயக்கத்தின் போலையும் வளர்த்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர் இந்த மண்ணில் எங்களை விவசாயம் செய்தவர், அவர் இந்த மண்ணில் எங்களை எழுச்சி பெற வைத்தவர், அவர் அந்த மண்ணில் எங்களை மனிதனாக மாற்றியவர், மனிதனாக உணர வைத்தவர். மாற்றியவர் என்பதை விட நான் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் மணி அவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், நம்மளே உயர்ந்தவர், அவர் அப்படித்தான் இருப்பார், நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை நீயும் அவனைப் போல மனிதன் என்கிற உணர்ச்சியை உணர்த்தியவர். இன்றைக்கு உணர்ந்திருக்கிறோம். சக மனிதனைப் போல நாங்களும் ஒத்த மனிதனாக வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.